Chengalpattu மாவட்டம் மதுராந்தகத்தில் ஏடிஎம் இயந்திரத்தில் நிரப்ப எடுத்து சென்ற 20 லட்சம் ரூபாயை கார் கண்ணாடியை உடைத்து மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். வணக்கம் செந்தில்குமார், இந்த சம்பவம் எவ்வாறாக நடைபெற்றது? தற்போது கொள்ளையர்களை பிடிக்கும் பணி எவ்வாறாக நடைபெற்று வருகிறது? தொடர்பான விளக்கி கூறலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் இந்தியா நம்பர் 1 வங்கியின் ஏடிஎம் நிலையத்தில் பணம் நிரப்புவதற்காக மதுராந்தகம் எஸ்பிஐ வங்கியில் இருந்து 94,50,000 பணம் எடுத்துக்கொண்டு இரண்டு ஊழியர்கள் காரில் மதுராந்தகத்தில் உள்ள செங்குந்தர்பேட்டை, கடப்பேரி ஆகிய பகுதிகளில் உள்ள ஏடிஎம் மிஷினில் பணத்தை நிரப்பிவிட்டு கடைசியாக மதுராந்தகம் பேருந்து நிலையத்தில் உள்ள ஏடிஎம்மில் பணம் நிரப்பிவிட்டு காரை வந்து பார்த்தபொழுது அவர்கள் காரில் இருந்த ரூபாய் 22 லட்சம் பணத்தை மர்ம நபர்கள் காரின் பின்புறம் உள்ள கண்ணாடியை உடைத்து அதிலிருந்து பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மதுராந்தகம் டிஎஸ்பி சிவசக்தி மற்றும் காவல் ஆய்வாளர் தர்மலிங்கம் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மதுராந்தகத்தில் பட்ட பகலில் பேருந்து நிலையத்தில் இந்த கொள்ளை சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செந்தில்குமார், இந்த சம்பவத்தை மக்கள் யாராவது நேரடியாக பார்த்திருக்காங்களா? இது தொடர்பாக விரிவாக பதிவு செய்யலாம்.
இப்பகுதி பேருந்து நிலையம் என்பதால் அதிகமான ஆட்கள் வந்து செல்வதால் யார் மீதும் சந்தேகம் ஏற்படவில்லை. மேலும் இந்த காரானது ஏடிஎம்க்கு பணம் செலுத்துவதற்கு அதுக்கு உண்டான பிரத்யேக காரில் தான் பயணம் செய்ய வேண்டும். அந்த ஏடிஎம்மில் பணம் கொண்டு வருவதற்காக தனியார் கார் ஒன்று கொண்டு வந்துள்ளனர். இந்த கார் கண்ணாடி தனியார் என்பதால் யாரும் அதிகபட்சமான கவனம் செலுத்தவில்லை. இதனால் கொள்ளையடித்தவர்களுக்கு இந்த காரிலிருந்து பணத்தை கொள்ளையடிப்பதற்கு மிக சுலபமாக ஏற்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.